சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் பசுமையான எதிர்காலத்தை உருவாக்குதல் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பதினான்கு கிலோமீட்டர் சைக்கிள் பேரணி நடைபெற்றது. IEEE மெட்ராஸ் பிரிவு மற்றும் செயின்ட் ஜோசப் பொறியியல் இணைந்து ஒரு நிலையான எதிர்காலத்திற்கான மிதி என்ற கருப்பொருளில் EcoRev' இருபத்தி நான்கு சைக்கிள் பேரணி நடைபெற்றது. இதில் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கலந்து கொண்டு மாயாஜாவிலிருந்து முட்டுக்காடு வரையிலும் சைக்கிள் பேரணி சென்றனர். சுற்றுச்சூழலை பாதுகாக்க வலியுறுத்தி பதினான்கு கிலோமீட்டர் தூரம் இந்த பேரணி நடைபெற்றது. பேரணியின் முதன்மை நோக்கமாக மாசுபாட்டை குறைத்தல், காலநிலை நடவடிக்கைக்கு பங்களித்தல், புதுப்பிக்கத்தக்க ஆற்றலுக்கான மாற்றத்தை ஊக்குவித்தல், சுற்றுச்சூழல் மற்றும் பசுமையான எதிர்காலத்தை நிலையாக ஏற்படுத்த வேண்டும் என விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.